இந்த நாள் இனிதாகட்டும். அறன்வலியுறுத்தல் பகுதியிலே ஏழாவது குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்பதுதான் அந்த குறள். இந்த குறளை பொறுத்தவரையில் அத்தனை உரையாசிரியர்களும் சற்று குழப்பத்தில் ஆழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. பல பேர் இதுக்கு எப்படி பொருள் கொள்கிறார்கள் என்றால், அறம் யார் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சிவிகையில் பயணம் செய்வார்கள், அறம் இல்லாதவர்கள் அந்த சிவிகையை சுமக்கின்றத பல்லக்கை சுமக்கின்றவனாக இருப்பார்கள் என்ற ஒரு பொருளிலே சொல்கிறார்கள். அது தவறு. சிவிகையை சுமப்பவனும் அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கும்போது valluvar என்ன சொல்ல வருகிறார் என்றால், அறத்தாறு இது அறம் அறம் செய்பவருடைய புகழ் எப்படிப்பட்டது என்றால், சிவிகையில் மேலே போகிறவர்கள் எவ்வளவு செல்வாக்கோடு எவ்வளவு புகழோடு அவர்கள் மதிக்கப்படுவார்களோ அதுபோல அறம் சார்ந்து வாழ்பவர்கள் மதிக்கப்படுவார்கள். ஒருவன் சிவிகையை சுமந்து செல்கிறான் என்றால் பார்ப்பவர்களுக்கு சரி ஏதோ வயிற்று பிழப்பு நடத்துவதற்கு சுமக்கிறான் என்று ஒரு இழிவு இருப்பது போல, அறம் இல்லாதவர்களுடைய வாழ்க்கை அந்த சிவிகையை சுமப்பவனுடைய இழிவை போன்று அவர்கள் மதிக்கப்படுவார்கள். அப்படி தான் சொல்கிறாரே தவிர, அறம் செய்பவர்களெல்லாம் பல்லக்கில் போவார்கள், அறம் செய்யாதவர்களெல்லாம் வந்து சிவிகையை சுமந்து திரிவார்கள் என்ற ஒரு பொருளில் அவர் சொல்லவில்லை. சிவிகையில் போகிறவர்கள் எவ்வளவு புகழோடும் செல்வாக்கோடும் மதிப்போடும் போற்றப்படுகிறார்களோ அதுபோல அறத்தின் வழி நின்று வாழ்பவர்கள் வாழ்பவர்களை இந்த உலகம் போற்றும், உலகம் போற்றுகின்ற ஒரு நல்வாழ்வை வாழ்வார்கள். அறம் செய்யாதவர்கள், அறத்தை மறந்தவர்கள் இழிவான வாழ்க்கையை வாழ்வார்கள், இழிவான நிலையில் இருப்பார்கள். எனவே அறத்தாறு இதுவென அறத்தை சார்ந்து இருப்பவர்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு என்ன வழி என்றால், அறம் சார்ந்தவர்கள் புகழோடு த இருப்பார்கள், அறம் சாராதவர்கள் புகழ் இழந்து வாழ்வார்கள். எனவே அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்கிறது வள்ளுவம். நல்லது, நாளை ஒரு குறளிலே உங்களை சந்திப்போம்.